அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். மனதை மயக்கும் குறட்பாக்களை தந்த வள்ளுவ பெருந்தகையுடைய காமத்துப்பாலிலே களவியல் என்ற தொகுதியில் 112வது அதிகாரமாக நலம் புனைந்து உரைத்தல். அதாவது நல்ல விஷயங்களை, நலம்னா நன்மை பயக்கக்கூடிய அல்லது மனதுக்கு இதத்தை தரக்கூடிய விஷயத்தை புனைந்து உரைத்தல். அதாவது அது உண்மையாக இருக்காது, ஆனால் அதை உண்மை போல புனைந்து உரைத்தல். அது காம வயப்பட்ட அல்லது காதல் வயப்பட்ட ஒரு ஆணினுடைய பார்வையில் பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் இவனுடைய கற்பனையில் அது அவளை விட மட்டமாக தெரியுமா? நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரன் யாம் வீழ்பவள். அனிச்ச மலரே, நீதான் நல்ல சிறப்பை உடையவ, நீ வாழ்க. எம்மால் விரும்பப்படுகிறவளோ நின்னை காட்டிலும் மிகவும் மென்மையான தன்மையினால். அனிச்ச மலர்னா தொட்டா சுருங்கிடும். ஒரு இடத்துல சொல்லுவார், மோப்பக்குழையும் அனிச்சம் முகம் தெளிந்து நோக்க குழையும் விருந்துன்னு ஒரு இடத்துல வள்ளுவன் சொல்லுவார். அந்த அனிச்ச மலர் என்பது மோந்து பார்த்து விட்டாவே அது வாடிடுமா. அவ்வளவு மென்மையான அந்த அனிச்ச மலரே, நீ அவ்வளவு மென்மையாகவும் அவ்வளவு வாசனையாகவும் இருக்கிறாய். ஆனால் இதான் நலம் புனைந்து உரைத்தல்.
ஆனால் என்னவளோ உன்னை விட மென்மையான தன்மையாய் இருப்பதனால் உன்னுடைய மென்மை எனக்கு அதிசயமாகவோ அல்லது ஆச்சரியமாகவோ இல்லை. மலர்காணின் மையொத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவுக்கும் என்று. இவள் கண்களும் பலராலும் காணப்படும் இக்குவளை பூ போன்றதாகுமோ என்று இக்குவளை மலரை கண்டால் நெஞ்சே நீயும் மயங்குகின்றாயே. இவளுடைய கண்கள் எப்படின்னா, குவளை பூ எப்படி மூடி திறக்கிறதோ, அதாவது மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல மலர்ந்த கலை அன்னமேன்னு சொல்கிறது மாதிரி இவளுடைய குவளை மலர்ந்தது மாதிரி இருக்கும், மலர அதே மாதிரி இவளுடைய கண்ணுடைய பார்வையானது குவளை பூவை போன்றதாகுமோ என்று நினைக்கும் போது இந்த குவளை மலரை பார்த்தா குவளை மலர் அழகா இல்லையா? எல்லாரையும் நம்முடைய மனசை மயக்கக்கூடிய அந்த குவளை மலராத காட்சியை பார்க்கும்போது அப்படி ஓரக்கண்ணால் அவள் பார்க்கக்கூடிய அந்த கண் மூடி இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்காத மாதிரி இருக்கும், ஆனால் பார்வையும் நம்ம பக்கம் இருக்கும். அந்த பார்வையை நினைத்து பார்த்தால் குவளை மலரே நீ ஒன்றும் அழகானதல்ல. முறிமேனி முத்தம் ஒருவள் வெளிநாற்றம் வேலுங்கண் வெய்த்தோள் அவளுக்கு. அவளுக்கு மேனியோ தளிர் வண்ணம், பல்லோ முத்து, இயல்பான மனமோ நறுமணமோ மையுண்ட கண்கள் வேல் போன்றவை, தோள்களோ மூங்கில் போன்றவை. அவளோட மேனி எப்படி இருக்குன்னா தளிர் வண்ணம், ஒரு இப்போ தளிர்த்த ஒரு செடி எப்படி பசுமையாக இருக்குமோ அது போன்று அவளுடைய மேனி தளிர் வண்ணமாக இருக்கிறது. அவளுடைய பற்களோ முத்துக்கள் போல இருக்கின்றன. இயல்பான மனமோ நறுமணமோ மையுண்ட கண்கள். அவள் அருகே வந்தால் அவள் வாசனை திரவியங்கள் போட்டிருக்கிறாளா அல்லது இயல்பாகவே அவளுக்கு மனம் இருக்கிறதா என்பது போன்ற ஒரு நறுமணம் அவளிடமிருந்து வருகிறது. மையுண்ட அவள் கண்கள் வேல் போன்று என்னை தாக்க வருகிறது. தோள்களோ வளைந்து கொடுத்து நான் தழுவும் போது அவள் தோள்கள் வளைந்து நெளிந்து அது எனக்கு மூங்கில் போல காட்சி தருகின்றதே.
காணிற் குவளை கவிழ்ந்து நிலம் நோக்கும் பானிலை கண்ணெவோம் என்று. குவளை மலர்கள் இவளை கண்டால் இம்மாநிலை கண்களுக்கு யாம் ஒப்பாக மாட்டோம் என்று தலையை கவிழ்ந்து நிலத்தை நோக்குமோ? இந்த குவளை அப்படி வளைந்து தரையை நோக்கி இருக்கு. அதை பார்க்கும்போது இந்த குவளை மலர்கள் நான் விரும்பக்கூடிய அந்த பெண்ணை பார்த்து விட்டு அவளுடைய கண்களுக்கு நாம் ஈடாக மாட்டோம் என்று நானே தலை குனிவதாக எனக்கு தோன்றுகிறதே. அனிச்சம்பூ கால்களையால் பெய்தால் நுகப்பிற்கு நல்ல படா அபறை. தன் இடையின் துன்மையை நினையாதவளாய் அனிச்ச மலரை காம்பு களையாமல் கூந்தலிலே சூடியுள்ளாளே. இவள் இடைக்கு இடைக்கு இனி நல்ல பறைகள் ஒலிக்க மாட்டார். மதியும் மடந்தை முகனும் அறியா பதியிற் கலங்கிய மீன். மதிதான் யாதென்றும் இம்மடந்தையது முகத்தான் யாதென்றும் வேறுபாடு அறியாமல் வானத்து மீன்கள் தம் நிலையில் நில்லாது கலங்கி போயினவே. அதாவது வானத்தில் விண்மீன்கள் இருக்கு. இவளுடைய முகத்தை பார்த்தா சந்திரன் மாதிரி இவள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவளுடைய முகப்பொலிவானது சந்திரன் போன்ற நிலவு போன்று ஜொலிக்கிறது. அவளை காணும்போது குளிர்ச்சியும் ஏற்படுகிறது. ஆகவே இந்த விண்மீன்களெல்லாம் நம் அருகில் இருக்கக்கூடியது சந்திரனா அல்லது சந்திரன் பூமியிலே இருக்கா? சந்திரன் எப்பொழுதும் நம்மோடு தானே இருக்கும் ஆகாயத்தில். ஆனால் இப்பொழுது கீழே ஒரு சந்திரன் இருக்கிறதே என்று அந்த வானத்து விண்மீன்களெல்லாம் திகைத்து நிற்கின்றனவாம். அருவாய் நிறைந்த அவிர்மதிக்கு போல மறுவுண்டோ மாகதர் முகத்து. அவை கலங்குவதாம் ஏனோ தேய்ந்து பின்னர் வளர்ந்து நினைவாகும் ஒளியுள்ள மதிக்கு உள்ளது போல் இவள் முகத்திலும் களங்கம் ஏதும் உண்டோ? ஆனால் இந்த விண்மீன்களுக்கு ஒரு குழப்பம் என்னன்னு கேட்டால், நம் அருகில் இருக்கக்கூடிய சந்திரனானது தேய்ந்து தேய்ந்து வளரக்கூடியது. ஆனால் இவளுடைய முகத்திலே இருக்கக்கூடிய கலையானது தேயாமல் எப்பொழுதும் ஒளிவெள்ளம் பாய்ச்சி கொண்டு இருப்பதால் இதுதான் உண்மையான சந்திரனோ? மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. மதியமே, இப்பெண்ணின் நல்லாளின் முகத்தைப் போல நீயும் ஒளிவிடுவதற்கு வல்லமை உடையவையானால் நீயும் என்னால் காதலிக்கப்படுவாய், நீதான் வாழ்க. அதாவது சந்திரனை பார்த்து சொல்வார், மதியமே நீ இவளைப் போல ஒளிவிடக்கூடிய சக்தி உனக்கு இருந்தால் நீ உன்னையே நான் காதலித்திருப்பேன். ஆனால் நீயோ அடிக்கடி உன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறார். ஒரு நாள் உன்னுடைய ஒளியானது நாளடைவில் குறைந்து கொண்டே போகிறது. ஆகவே நான் உன்னை காதலிக்க முடியவில்லை. இவளிடம் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக ஒளி இருப்பதால் இவளை என் மனம் நாடுகிறது. மலரன்ன கண்ணால் முகமொத்தியாயின் பலர்காணத் தோன்றல் மதி. மதியமே, மலர் போன்ற கண்களுடைய இவள் முகத்திற்கு நீயும் ஒத்திருப்பாய். ஆயின் பலரும் காணுமாறு இனி வானத்தில் தோன்றாதிருப்பாயாக. நீ பார்ப்பதற்கு என்னுடைய மனதுக்கு உகந்தவள் போல் இருந்தாலும் நீ பூமிக்கு வந்து விடாதே என்று சொல்லுகிறார். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். அனிச்ச மலர் என்பது மிக மெல்லியது. அன்னத்தினுடைய இறகு என்பதும் மிக மென்மையானது. இது இரண்டும் மிக மிக மென்மையான அனிச்ச மலர்களும் அன்னப்பறவையின் மெல்லிய இயல்களும் இம்மாதின் அடிக்கு நெருஞ்சி பழம்போல் துன்பத்தை செய்யுமே. அவளுடைய பாதம் எவ்வளோ இருக்குன்னா அவ்வளோ மென்மையான பாதமா. அதனால் அனிச்ச மலர் மேலே இவளுடைய பாதத்தை வச்சா பாதம் நோகுமா, அந்த அளவுக்கு மென்மையான பாதம். அதே போல் அன்னத்தினுடைய இறகானது அந்த இறகின் மேல் இவள் கால் வைத்தால் கூட இவளுடைய கால்களுக்கு நோகக்கூடிய அளவுக்கு மெல்லிய கால்கள் உள்ளது. அதான் அழகாக சொல்லுவான், மானல்லவோ கண்கள் தந்தது, மலரல்லவோ வாசம் தந்தது, தேனல்லவோ இதழ்கள் தந்தது, நிறையல்லவோ அழகை தந்தது. இவளுக்கு ஒவ்வொரு வகையான எல்லா வகையான இயற்கையாக இருக்கக்கூடிய அத்தனை அழகையும் சேர்த்து இவளிடம் இறைவன் கொடுத்து விட்டானே. முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ நெஞ்சம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்துவிட்டேன் என்னை.
இப்போ இதே நிலவாக தெரிகின்றவள் கோவப்படுறான்னு வச்சுங்க. அப்போ இந்த இவருடைய நிலவு எப்படி தெரியுமா இருக்கும்? நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் சுடுகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. அந்த நிலவு வந்து இவளை பார்க்காமல் அந்த நிலவை பார்க்கும்போது நிலவு அவனுக்கு சுவையாக இல்லையா? அந்த நிலவுக்கு இவளை பார்க்காதனால் அந்த நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் சுடுகிறது. ஒரு கையில் மலர் எடுத்தால் அது முள் எடுத்தது மாதிரி இருக்கும். அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. அப்படி அதாவது அந்த அவளுடைய நலத்தை, அவளுடைய நல்ல விஷயங்களை, அவளிடம் இருக்கக்கூடிய அழகை, அவளுடைய மேன்மையை சொல்லும்போது இவனுக்கு என்னென்ன எப்படி புனைகிறான் என்றால், இயற்கையாக உள்ள அழகு, இறைவனால் படைக்கப்பட்ட அழகுகளெல்லாம் எல்லாமே இவனுக்கு இயற்கையாக சந்திரன் குளுமையை தரும். ஆனால் இவனுக்கு இவள் இல்லாத பொழுது அந்த சந்திரன் இவனுக்கு நெருப்பாக தெரிகிறது. அதே போன்று அவள் எப்படிப்பட்டவளாக இருக்கிறாள் என்றால், அவளுடைய பஞ்சு போன்ற பாதங்கள் ஒரு அனிச்சய மலர்பட்டால் கூட அந்த பாதங்கள் நோகும் அளவு மென்மையான பாதங்களை உடையவளாக இருக்கிறாள். இந்த இதில் வள்ளுவர் என்ன காட்டுறாருன்னு கேட்டால், இயற்கையாக அழகாக வெண்மையான பொருள்கள் எல்லாம் இவள் முன்னால் அது அந்த இயற்கை தன்மை மாறி இவளுக்கு நிகரில்லாமல் போகிறது. அதைவிட இவளுடைய பாதங்கள் அனிச்ச மலரை விட மென்மையாக இருக்கின்றன. இவளுடைய பார்வை குளிர்ச்சியாக இருக்கிறது. விண்மீன்களெல்லாம் இங்கு ஒரு சந்திரன் இருக்கிறதே, கீழே ஒரு சந்திரன் இருக்கிறதே பூமியிலே என்று விண்மீன்களெல்லாம் கலங்கி நிற்கின்றன. இப்படிப்பட்ட காட்சியை ஒரு இளைஞனானவன் தான் வயப்பட்ட பெண்ணை நினைத்து பார்க்கும்போது அவளுடைய நலத்தை இவள் புனைந்து மற்றதோடு ஒப்பிட்டு அதைவிட இவள் சிறந்தவளாக நினைத்து புனைந்து உரைக்கக்கூடிய காட்சியை வள்ளுவ பெருந்தகை காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அல்லாத இறைவாணி தாராய் பறையலோரும் பாவாய். இன்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே அவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோ ரொம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவுருள் பெற்று இன்புருவரும்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.